கனடாவின் லிபரல் கட்சி தலைவர் மார்க் கர்னி, பிரான்ஸ் அதிபர் எமானுவேல் மேக்ரோன் பலஸ்தீன நாட்டுக்கான அங்கீகாரத்தை தற்போது முன்வைத்து வருகின்ற சூழ்நிலையில் தன்னுடைய அரசு அதே வழியில் உடனடியாக செல்லுகின்ற நிலைப்பாட்டில் இல்லை என்று தெரிவித்திருக்கின்றார். கார்னி தெரிவித்திருப்பது தொடர்பிலே பார்த்தோமாக இருந்தால், எங்கள் அரசாங்கம் ஒரு இருநாட்டு தீர்வை பலஸ்தீனத்திலே ஆதரிக்கிறது. அதாவது ஒரு சுதந்திரமான மக்கள் வாழக்கூடிய பலஸ்தீன நாடும் அமைதியுடனும் பாதுகாப்புடனும் வாழுகின்ற ஒரு இஸ்ரேல் நாடும் இணைந்து இருக்க வேண்டும். ஆனால் அத்தகைய நிலை தற்போது இல்லை என்று கார்னி தெரிவித்திருக்கின்றார். மேலும் பிரான்ஸ் போன்ற உலக மேடையிலே பலம் வாய்ந்த நாடுகள் பலஸ்தீனத்தை அங்கீகரிக்க முன்வந்தாலும் கனடா அதற்கு தயாரில்லை என்று அவர் சுட்டிக்காட்டினார். இதற்கு மேலதிகமாக காசா பகுதியிலே நடந்த நிகழ்வுகள் இன அழிப்பு என்கின்ற வரையறுக்குள் வகைப்படுத்தப்படுமா என்கின்ற ஒரு கேள்வி வந்தபோது இது தொடர்பான விசாரணை தற்போது சர்வதேச நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ளது என்றும் அந்த இன அழிப்பு என்கின்ற சொல்லையோ அல்லது இந்த போரையோ அரசியலாக்க மாட்டேன் என்றும் அவர் உறுதியாக தெரிவித்திருந்தார். குறிப்பாக லிபரல் கட்சியினுடைய தேர்தல் பிரச்சாரத்தின் ஒரு பகுதியாக பிராம்டனில் நடந்த செய்தியாளர் சந்திப்பிலே இந்த விடயங்கள் கூறப்பட்டது. ஒருவேளை அவர் தன்னுடைய நிலைப்பாடு தொடர்பிலே ஓபன் ஸ்டேட்மெண்ட் விடுவாராக இருந்தால் அது நிச்சயமாக அரசியல் ஆக்கப்பட்டிருக்கும். இதேவேளை இந்த மாத இறுதியில் நடக்க இருக்கின்ற தேர்தலிலே வெற்றி பெற்றால் கார்னி தலைமையிலான அரசானது பலஸ்டீனியன் டூ ஸ்டேட் சொல்யூஷனுக்கு தன்னுடைய வலுவான ஆதரவை கொடுக்கும் என்பது இதனூடாக வெளிப்படுத்தப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகின்றது. நேயர்கள் செய்தி தொடர்பில் உங்கள் கருத்துக்களை கமெண்டில் தெரிவிக்கின்ற அதேவேளை
கனேடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அதே போல நம்முடைய கனேடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழு மற்றும் கனேடிய வேலைவாய்ப்புக்கான வாட்ஸ்அப் குழுவுக்கான இணைப்பானது கீழே டிஸ்கிரிப்ஷன் மற்றும் முதலாவது கருத்துரையிலும் கொடுக்கப்பட்டுள்ளது. மறக்காமல் இணைந்து கொள்ளுங்கள்.